தமிழகத்திற்கான மத்திய அரசின் நிதிக்காக மாநில இளைஞர்களின் எதிர்காலத்தை விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்திருப்பதாக செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். காஞ்சிபுரம் நகர காங்கிரஸ் நிர்வாகி டேவிட் இல்ல திருமணத்தில் பங்கேற்ற பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தமிழகத்திற்கான நிதிக்காக செல்லவில்லை, நீதிக்காக சென்றுள்ளார் என்று கூறினார். மத்திய பிஜேபி அரசும் அதற்கு துணை போகிற கூட்டணி கட்சியும் தமிழர்களின் நாகரிகத்தையும் பண்பாட்டையும் சிதைக்க பார்ப்பதாக அவர் குற்றம் சாட்டினார். கீழடி, ஆதிச்சநல்லூர் உள்ளிட்ட அகழ்வாராய்ச்சி மூலம் தமிழர்களின் நாகரிகம் மற்றும் பெருமையை பறைசாற்றி உலகத்திற்கு தமிழ் மொழியின் பெருமையை உணர்த்தியுள்ள நிலையில் மத்திய பிஜேபி அரசு அந்த அகழ்வாய்வில் திருத்தம் செய்ய முயற்சிப்பதாகவும் செல்வ பெருந்தகை குற்றம் சாட்டினார்.
2000 கோடியில 10,000 கோடி கொடுத்தாலும் தமிழ்நாட்டுடைய எதிர்காலத்தை விட்டுக் கொடுக்க மாட்டோம். தமிழ்நாட்டு அடுத்த தலைமுறையை எந்த விதத்திலும் சமாதானப்படுத்த மாட்டோம். எங்களுக்கு நிதி பெரியதல்ல, நீதி பெரியது, அடுத்த தலைமுறை பெரியது, நாங்கள் அதை சமாளிப்போம் என்று கூறியிருக்கிறார்.